இவ்வுலகில்லை இந்த உலகத்துல வாழற வரைக்கும் பொருள் நிச்சயம் தேவை ஐஸ்வர்யங்களை அள்ளித்தர வழிபாடுகள் நிறைய இருந்தாலும் இந்த வழிபாட்டுக்கும் இந்த மந்திரத்துக்கும் ஒரு அற்புதமான சிறப்பு உண்டு சிலருக்கு இறை வழிபாட்டுல நம்பிக்கை இருக்கும் சிலருக்கு இறை வழிபாட்டுல நம்பிக்கை இருக்காது ஆனா கடவுளை நம்பாதவாள் கூட குருமார்களை நம்புவா அதாவது மனித எடுத்து மகானா மாறிய சாய்பாபா காஞ்சி மகா பெரியவாள் எல்லாம் உருகி வழிபாடு பண்ணுவா அந்த வரிசையில மகாபெரிவா நமக்காக அருளிய ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரத்தை தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் இந்த மந்திரத்தை சொல்றவா வீட்டுல மகாபெரிவா நிரந்தரமா குடிக்கொண்டு அந்த வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்டத்தை முழுமையா நிவர்த்தி சொல்லப்பட்டிருக்கு அது என்ன மந்திரம் எப்படி பற்றி தெரிஞ்சுக்கலாமா வீட்டில் இருக்கிற மகாலட்சுமியோட ஸ்வரூபமான பெண்கள் இந்த மந்திரத்தை சொன்னா ரொம்ப நல்லது ஆண்களும் தாராளமா இந்த மந்திரத்தை சொல்லலாம் கார்த்தால எழுந்து குளிச்சுட்டு மகாபெரிவரோட திருவுருவ படத்துக்கு குங்கும பொட்டு வச்சு பூக்களால அலங்காரம் பண்ணி அந்த படத்துக்கு முன்பாக ஒரு மரப்பலகையில வீட்டுல இருக்கிற கஷ்டங்கள்லாம் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் மகாபெரியவரோட திருவுருவ படம் இல்லன்னாலும் பரவாயில்ல நாம தீபம் ஏத்தி வச்சிருக்கிற ஜோதிய மகாபெரிவால பாவிச்சுட்டு வழிபாட்ட தொடங்கலாம் மகாபெரிவா அருளிய

இந்த மந்திரத்தை உருகி ஒரு நாளைக்கு ஒரு தடவை சொன்னா கூட போறோம் வெள்ளிக்கிழமைகள்லயும் சொல்லலாம் நேரம் இருக்கிற பட்சத்துல பதினெட்டு தடவை இல்ல இருபத்தேழு தடவை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்தா நல்ல பலன் கிடைக்கும்னு மகா பிரிவா சொல்லியிருக்கார் எத்தனை நாள் கேட்க கூடாது நம்ம பிரச்சனைகள் தீர்ற வரைக்கும் விட்டா எனக்கு கதி இல்லைங்கிற ஒரு எண்ணத்தோட தொடர்ந்து சொல்லிண்டே இருக்கணும் நிச்சயம் வீட்டுல ஐஸ்வர்யம் நிலைச்சிருக்கும் வறுமை நீங்கும் கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போயிடும் தான் வாழ்க்கை நம்பிக்கையோட சொல்வோம் மீதிய மகாபெரிவா பார்த்துப்பார்